அன்பான சகோதரிகளே, ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் ஆபேலும் காயினும் பற்றிய உண்மை சம்பவம் இன்று நம் வாழ்க்கையை நேராக தொடும் தேவனுடைய கண்ணாடி போல் உள்ளது. காயின் வெளிப்படையாகவே ஒரு வேளாண் தொழில் செய்பவர், ஆபேல் ஆடு மேய்ப்பவன். இருவரும் தேவனுக்கு பலி கொண்டு வருகிறார்கள். காயின் கொண்டு வந்தது அவன் நிலத்தின் கனிகள், பழங்கள், காய்கள். ஆபேல் கொண்டு வந்தது பிறந்த ஆட்டுக்குட்டி, கொழுமையான ஆட்டுக்குட்டி. வேறுபாடு பலியில் இல்லை, வேறுபாடு மனதில். ஆபேலின் இருதயம் ஊழியத்திற்கும் அர்ப்பணிப்பிற்கும் துன்மார்க்கமில்லாத நேர்மைக்கும் நிறைந்திருந்தது. காயினுடைய உள்ளத்தில் பொறாமை, சுயநல விருப்பம், தன் நிலைமையை உயர்த்தும் மனோபாவம் இருந்தது. அதனால் தேவன் ஆபேலின் பலியை ஏற்கிறார், காயினுடையதை அங்கீகரிக்கவில்லை. அன்பானவர்களே, மனிதன் பார்க்கும்போது வெளிப்படையான செயலை பார்க்கிறான். ஆனால் தேவன் நம் உள்ளத்தை காண்கிறார். நாம் தேவன் முன் நிற்கும் போது நம்மளுடைய ஜெபங்கள் எவ்வளவு நீளமோ, நம் கொடைகள் எவ்வளவு பெரிதோ என்பதை அவர் பார்க்கவில்லை. நம் மனம் எவ்வளவு சுத்தம், நம் தீவிரம் எவ்வளவு உண்மையானது, நம் அர்ப்பணிப்பு எவ்வளவு தூய்மையானது, இதைத்தான் அவர் பார்க்கிறார். காயின் தன்னை திருத்திக் கொள்ளாமல், தன் தவறை ஒப்புக்கொள்ளாமல் ஆபேலை பார்த்து பொறாமையில் கொதிக்கிறான். பொறாமை ஒரு சிறிய தீப்பொறி போல் தொடங்கினாலும் மனிதனை கொலைகாரனாக மாற்றும் அளவுக்கு எரிக்கும். இன்று பல குடும்பங்களில், பல சமயங்களில், பல சகோதரத்துவங்களில் இந்த பொறாமை தான் ஒற்றுமையை உடைக்கிறது. ஆனால் ஆபேல், அவன் சத்தம் மண்ணிலிருந்து தேவனை நாடியது போல ஒரு நீதிமானின் வாழ்க்கை பேசுகிறது. தேவன் பார்க்கிறார், நீதியை காக்கிறார், இருதயத்தை மதிக்கிறார். இன்றைய செய்தி இதுதான். நாம் ஆபேலின் இருதயத்தை போல வாழ வேண்டும். தூய்மையான சமர்ப்பணம், எளிய நேர்மை, பொறாமையற்ற அன்பு. காயினின் பாதையை தவிர்க்க வேண்டும். மனம் உயர்வு, பொறாமை, பழிவாங்கும் சிந்தனை. இறுதியில் நாம் தேவனிடம் செலுத்தும் பலி வெளிப்புறம் அல்ல, அது நம் உள்ளம். உள்ளம் நேர்மையாக இருந்தால் பலி ஏற்கப்படும். உள்ளம் சுத்தமாக இல்லாதிருந்தால் பலி தவிர்க்கப்படும். இவ்வாறு எங்கள் வாழ்க்கையிலும் ஆபேலின் சத்தம் போல தேவனை மகிழ்விக்கும் சுவாசமாக.